ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரத்தத்தோட ஹீமோக்ளோபின் அளவை இன்க்ரீஸ் பண்ணுற murungai keerai soup எப்படி செய்யுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த சூப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, சின்ன குழந்தைங்கள்லாம் சாப்பிட்டோன்னா ரத்தத்தோட ஹீமோக்ளோபின் அளவு இன்க்ரீஸ் ஆகும். அடிக்கடி இருமல் வர்றவங்கெல்லாம் இந்த மாதிரி சூப்பை வாரத்துக்கு 2 முறை குடிச்சிங்க அப்படின்னா இருமல் சளி பிரச்சனை இருக்காது. முருங்கைக்கீரையை இந்த மாதிரி தண்டோட பிச்சுட்டு தண்ணியில் ஒரு 2லேருந்து 3 முறை கழுவி எடுத்துக்கலாம். கீரையை தண்டோடையே போட்டுக்கோங்க. கழுவிட்டு இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூட பூண்டு சேர்த்துக்கலாம், 3 பல், இஞ்சி ஒரு துண்டு, மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, ஜீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அரைச்ச பேஸ்ட்டை கீரையோடு சேர்த்துக்கலாம். இப்போது சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை அடுப்பில் வச்சு குக்கரை க்ளோஸ் பண்ணி 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு விசில் விடுங்க. அப்போ தான் கீரையில் இருக்க சாரெல்லாம் நல்லா தண்ணியில் இறங்கும். இந்த சூப்பை நம்ம வாரத்துக்கு 2லேருந்து 3 முறை முடியும் எடுத்துக்கலாம். அதுவே அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கும் போது அயன் கண்டென்ட் அதிகமாகி யூரின் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது குழந்தைங்களுக்கு. இப்போ இதை வடிகட்டி வச்சு தண்ணியை தனியாக வடித்து எடுத்துக்கலாம். வடித்து எடுத்துட்டு உங்களுக்கு காரம் இன்னும் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுவே ரொம்ப காரமாக தான் இருக்கும். இப்போது இதை ஆற்றிட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிவிடுங்க. Thank you.